அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Sukaina Food World. இப்போ இன்றைக்கி நம்ம சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா மீன் குழம்பு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான ஆயில் ஃபஸ்ட்டு நம்ம ஊற்றிக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து நம்மளுக்கு தேவையான வெங்காயமும் கருவேப்பிலையும் மீன் குழம்புக்கு தேவையானது நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறமேட்டு நம்ம அதுக்கு வேணுன்ற அளவு தக்காளி ஆட் பண்ணிட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்தது நம்மளுக்கு மீன் குழம்புக்கு தேவையான புளியை கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து மசாலா பொடியை ஆட் பண்ணிக்கலாம். அந்த புளியில் நம்ம குழம்பு பொடியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிக்கணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படி நம்ம கரைச்சி வச்சுருந்தோம்ல, இப்போ அந்த புளி கரைசல் மசாலா வந்து இதில் ஊற்றிட்டு இப்போ எனக்கு தேவையான அளவு அதில் ஊற்றிருக்கேன். பேலன்ஸ் தண்ணி நான் இதில் ஊற்றிக்கிறேன். அடுத்தது இந்த மீன் குழம்புக்கு தேவையான உப்பு. அடுத்தது நான் அந்த மீன் குழம்புக்கு வந்து முருங்கைக்காய் மாங்காய் ரெண்டுமே ஆட் பண்ணுவேன். இப்போ ஃபஸ்ட்டு முருங்கைக்காய் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையானது எல்லாமே போட்டுட்டோம். இன்னும் மாங்காய் மீன் மட்டும் தான் இருக்குது. இது கொதி வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம் ஒன் பை ஒன்னாக. இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம குழம்பு கொதிச்சிருச்சான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கொதிச்சிட்ருக்குல்ல, இதுக்கப்புறம் இதில் நம்ம மாங்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் ஃபஸ்ட்டு மாங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் மாங்காய் ஆட் பண்ணுறதுனால புளி வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியிருப்பேன். மாங்காய் போடலை அப்படின்னா புளி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அது கொஞ்சம் கூட போட்டுட்டு மாங்காய் வந்து நம்ம போட்டோம் போது ரொம்ப புளிப்பாக தெரியும். அதனால கொஞ்சம் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, புளியை கம்மி பண்ணிக்கோங்க. இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மீன் போடலாம். இப்போ மாங்காய் போட்டு மீன் குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இதுக்கப்புறம் நம்ம இப்போ மீன் போடலாம். மீன் போட்டாச்சு. இன்னும் ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமேட்டு இதை நம்ம பார்ப்போம். மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சு இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம்.
நல்லா கொதிக்குது. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணிடுங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நமக்கு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம சேனலில் செஞ்ச மாங்காய் முருங்கைக்காய் போட்ட மீன் குழம்பு, வெண்டைக்காய் பொரியல், மீன் ஃப்ரை, இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.